வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாலு பசங்களும் சேர்ந்து வீட்டையே ரெண்டு பண்ணிட்டு இருக்காங்க. வீடெல்லாம் வெக்கேட் பண்ற மாதிரி பெட்டி பெட்டியா கொண்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு இவ்வளவு எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னு நிலா கேட்க, இதெல்லாம் அப்பவே தூக்கி உள்ளர வச்சதுப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணா பாம்பு ஏறி இருந்தா கூட தெரியாது போலயே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆமாண்டா எப்பவாவது தேவையுள்ளதை மட்டும் எடுத்து மீதியெல்லாம் தூக்கி போடணும்னு நினைப்பேன், ஆனா நேரமே கிடைக்கலடா அப்படின்னு சேரன் மறுபடியும் சொல்ல, உள்ளர ஏகப்பட்ட விஷயம் இருக்கும் போலயே, இது எதையுமே நான் பார்த்த மாதிரி இல்லையே அப்படிங்கிற பல்லவன் ஒரு பெட்டியில இருந்து ஒரு பேக் எடுத்துட்டு, என்னன்னே இந்த சின்ன பேக்குன்னு கேக்குறாரு. இது சோழன் சின்ன வயசா இருக்கும்போது ஸ்கூலுக்கு கொண்டு போன ஸ்கூல் பேக்குடா அப்படின்னு சொல்ல, ஸ்கூல் பேக்குன்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு சோழன். நிலாவும் சந்தோஷமா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கேன்னு பல்லவன் சொல்ல, ஏய் அப்படின்னு மிரட்டுறாரு சோழன். சோழன் பெருசானதும் வேற ஸ்கூல் பேக் வேணும்னு கேட்டான். அவனுக்கு வேற ஸ்கூல் பேக் வாங்கி கொடுத்துட்டு இதை பாண்டியன் கிட்ட கொடுத்துட்டேன். பாண்டியன் தான் முரட்டு பையனாச்சே, ஒரே வருஷத்துல பேக்கு கிழிச்சிட்டான் அப்படின்னு சேரன் ரொம்ப ரசிச்சு சொல்லிக்கிட்டு இருக்க, நிலாவும் பல்லவனும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணே அந்த பேக் அவன் கொடுக்கும் போதே கந்தலாக்கி தான் கொடுத்தான், அந்த ஒரு வருஷம் நான் யூஸ் பண்ணதே பெருசு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அண்ணே எதுக்குன்னு இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சிருக்க அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்லடா அடுத்து நீ ஸ்கூல் போகும்போது கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா அப்ப கையில கொஞ்சம் காசு இருந்துச்சு, உனக்கு புது பேக்கே வாங்கி கொடுத்துட்டேங்கிறாரு சேரன். எது இதையா? இந்த கிழிஞ்ச பேக்கை எனக்கு கொடுக்கலான்னு வேற யோசிச்சுட்டு இருந்தியா? இத மாட்டிக்கிட்டு நான் தெருவுல நடந்திருந்தேன்னு வையே நாய் துரத்திருக்கோன்னு பல்லவன் சொல்ல, நிலா நல்லாவே சிரிச்சிடுறாங்க. இத முதல்ல தூக்கி போட்டுருவோனா அப்படின்னு பல்லவன் அதை தூக்கி போட்டுட்டு இருக்க, அண்ணே இது என்ன அப்படின்னு ஒரு நடவண்டி எடுத்து கேக்குறாங்க நிலா. நடவண்டிப்பா, இதை புடிச்சுக்கிட்டு தான் மூணு பேரும் நடக்க கத்துக்கிட்டானுங்க, ஞாபகார்த்தமா இருக்கட்டுமேன்னு அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் அழகா இருக்கு, அடுத்து உங்களுக்கோ சோழனுக்கோ இல்ல பாண்டியனுக்கோ தேவைப்படும், இதுல முதல்ல யாருக்கு குழந்தை ஃபர்ஸ்ட் பிறந்தாலும் இந்த நடவண்டியிலேயே குழந்தைய நடக்க வைக்க பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, அதுக்குள்ள குழந்தை வரைக்கும் போயிட்டா பாத்தியாடா, எனக்கு ஒரே வெக்கமா இருக்குடா அப்படின்னு சோழன் பாண்டியன் கிட்ட கிசு கிசுக்க, டேய் அடங்குடா, அவங்க காதுல மட்டும் விழுந்துச்சு உன் சோழியே முடிஞ்சிரும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. பாத்திரம் எதுவும் இருக்க மாதிரியே தெரியலையேன்னு நிலா சொல்ல, இல்லப்பா இருக்கும்பா, டேய் பாண்டியா அந்த பெட்டியில பாருங்கிறாரு சேரன். இன்னொரு பெட்டியை திறக்கிற பாண்டியன் ஒரு மூட்டை எடுத்து, இதோ இருக்கு பாருங்க, இதுல இருக்கு பாருங்க அப்படின்னு அதை கீழே வச்சு திறக்க, நிறைய இருக்குப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, பாண்டியன் இதோ பாருங்கன்னு வெளியே எடுத்து நீட்டுறாரு. ஐயோ அண்ணா இதெல்லாம் ஒரு பாத்திரம்னு பத்திரப்படுத்தி வச்சிருக்கீங்களா, தூக்கி போடுனே பல்லவா, தூக்கிட்டு போய் வெளியே வச்சுட்டு வாங்குறாங்க நிலா. தேவையான இதெல்லாம் அப்படிங்கிற நிலா பார்த்து எடுத்துட்டு போங்கிறாங்க பல்லவன் கிட்ட. வெளியே ஜாலியா கட்டில்ல தலைக்கு முட்டு கொடுத்து இன்னொரு கையில தாளம் போட்டுக்கிட்டு நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு நடேசன் ஜாலியா பாடிக்கிட்டு இருக்க பாத்திர பைய கொண்டு வந்து லொட்டுன்னு வச்சுட்டு போறாரு பல்லவன். இன்னொரு பெட்டியை திறக்கிற நிலா அதுல இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு, என்னன்னு இதெல்லாம் இவங்க சின்ன வயசுல போட்ட ட்ரெஸ்ஸான்னு கேக்குறாங்க. ஆமாம் பண்ணு சேரன் சொல்ல இன்னொன்னு குனிஞ்சு எடுத்து, என்னன்னே இதெல்லாம் பொண்ணுங்க போடுற ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு நிலா கேட்க, பாண்டியன் பொறுக்கிறதுக்கு முன்னாடி அவன் பொண்ணாதான் இருப்பான்னு அம்மா நிறைய ட்ரெஸ் வாங்கி வச்சுட்டாங்க, அதான் இதெல்லாம்னு சேரன் சிரிக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் ட்ரெஸ் எல்லாம் இதுல எடுத்து வச்சுட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆ இல்ல இல்ல, அப்பவும் பாண்டியனுக்கு இந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டு விட்டோம். மூணு வயசு வரையில அவனுக்கு தலையில குடுமி போட்டு பூவெல்லாம் கூட அம்மா வச்சு விட்டாங்க அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அது வரலாம் திகைச்சு போய் பார்த்துட்டு இருந்த நிலா உள்பட எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. பாண்டியன் மட்டும் உருன்னு டென்ஷன் ஆகி நிக்கிறாரு. அவன் வேற பாக்குறதுக்கு பொண்ணு மாதிரி அழகா இருப்பானா, அதனால வீட்டுக்கு வர்றவங்க கூட அவனை பொண்ணுன்னு தான் நினைப்பாங்க. எங்க அம்மா கூட மூணு வயசு வரலும் பாண்டியம்மான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. பாண்டியம்மா அப்படின்னு சோழன் கிண்டல் பண்ண, சும்மா வாயை மூடிட்டு இருடா அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காரு பாண்டியன். ஏங்க அந்த ட்ரெஸ்ஸை ஒரு நிமிஷம் கொடுங்களேன்னு சோழன் வாங்கி பாண்டியன் மேல வச்சு பார்க்க போறாரு. டேய் சும்மா இருடா, அடங்குடான்னு சொல்லிட்டு இருக்க, சும்மா இருடா வெக்கப்படாத, டேய் டேய் எப்படி அப்படின்னு அவரோட நெஞ்சு மேல வச்சு காமிக்கிறாரு. அழகா இருக்கான்லன்னு கேட்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. டேய் பாண்டிமா கோவிச்சுக்காத பாண்டிமா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, போடான்னு தள்ளி விட்டுட்டு இருக்காரு பாண்டியன். பாண்டி அம்மா அப்படின்னு ட்ரெஸ்ஸை மடிச்சு மறுபடியும் கொடுக்குறாரு. மலரும் நினைவுகள்ல இருந்து வெளியே வந்து இங்க இருக்கிறதெல்லாம் குப்பை தான், எதுக்கும் ஆகாது, வெளியில தூக்கி போட்டுற வேண்டியதுதாங்கிறாங்க நிலா. ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்து வெளியில வச்சுட்டு வாங்க போங்க அப்படின்னு அவங்க சொல்ல, டேய் நீ அதட்ரா நான் இதை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே எல்லாரும் ஆளுக்கு ஒன்னா தூக்கிட்டு வெளியே வர்றாங்க. அண்ணே அந்த ட்ரங்கு பெட்டி எடுங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க மூட்டை மூட்டையா கொண்டு வந்து வெளியே போட்டுட்டு இருக்காங்க. டேய் எதுக்குடா நான் படுக்கிற இடத்துல இந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நடேசன் கேட்க, நீ பாட்டுக்கு கத்திட்டுங்கிற மாதிரி கொண்டு வந்து போட்டுட்டு உள்ளர போறாங்க. அட அப்படின்னு அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ட்ரங்க் பெட்டியை திறக்கிற நிலா, இது என்னன்னு ஒரே போட்டோஸா இருக்குன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் பழைய போட்டோஸ்மா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே நம்ம சின்ன வயசு போட்டோவானே அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாண்டாங்கிறாரு சேரன். ஓ இதெல்லாம் இங்கதான் இருக்கா, நான் கூட போட்டோலாம் எங்க இருக்குன்னு தெரியாம தேடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல ஒவ்வொரு போட்டோவா நிலா எடுத்து ரசிச்சிட்டு இருக்காங்க. மேல உட்கார்ந்துட்டு இருந்த பல்லவனும் கீழே வந்து உட்கார்ந்து போட்டோவை பாக்குறாரு. இதை பாருன்னு ஒரு போட்டோவை கொடுக்க, அண்ணே இத பாருங்க, இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறது நானு, இது பாண்டியண்ணா, இது சோழண்ணா, இது எங்க அம்மா அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க அவரை பாவமா பாத்துட்டு இருக்காரு சேரன். பாண்டியன் சேரனை பாத்துட்டு இருக்காரு. டேய் இங்க குடு அப்படின்னு சோழன் கேட்க பல்லவன் குடுக்கறாரு. டேய் இங்க பாரேன், நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாரேன் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நீ எங்கடா அழகா இருக்க, அண்ணன் தாண்டா அழகா இருக்குங்கிறாரு பாண்டியன். அச்சச்சோங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு சேரன். ஹே இங்க பாரு, உங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே நிக்கிறாங்க பாரு அப்படின்னு நிலா ஒரு போட்டோவை காட்டி சொல்ல, கொடுங்க அப்படின்னு சோழன் வாங்கி பாக்குறாரு. என்ன முன்னாடி பார்த்த போட்டோவுல நீயே அண்ணன்கள்லாம் இருக்கீங்க, நான் ஏன் அந்த போட்டோவுல அம்மா கூட இல்ல அப்படின்னு பல்லவன் கேட்க உட்கார்ந்திருக்க பாண்டியன் எழுந்து நின்னுறாரு. மூணு பேரும் ஒரு மாதிரி ஷாக் அடிச்ச மாதிரி நிக்க நிலாவும் அவங்கள கேள்வியா பார்க்க பல்லவன் பெரிய கேள்வியோட அவங்கள பாக்குறாரு. சமாளிக்கிற சோழன், டேய் அப்ப பாண்டியனே சின்ன பையனா தான் இருந்திருக்கான், நீ எல்லாம் அப்ப ரொம்ப குட்டியா இருந்திருப்படா, உன்னை தொட்டில்ல போட்டிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்பாடா சமாளிச்சுட்டான் அப்படின்னு நினைக்கிற சேரன் அங்கங்க வேர்த்திருக்க வேர்வையை துடைக்கிறாரு. ஏங்க நீங்க உங்க அம்மா போட்டோவை வீட்டுல மாட்டவே இல்ல அப்படின்னு நிலா கேட்க, அது அது அம்மாவா தனியா போட்டோ எடுக்கலப்பா, அதனாலதான் போட்டோ மாட்ட முடியலங்கிறாரு. இதை எல்லாத்தையும் எடுத்து உள்ளர வச்சிடலாம், எப்படியும் எந்த பாத்திரமும் நமக்கு கிடைக்க போறதில்ல அப்படின்னு சேரன் பதட்டமா சொல்ல, அண்ணே அண்ணே இருண்ணே, இன்னும் எத்தனை போட்டோ இருக்கு, எல்லாத்தையும் பாப்போம் அப்படின்னு பல்லவன் சொல்ல மூணு பேரும் அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. பாண்டியனும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க, டேய் டேய் பல்லவா எதுக்குடா அதெல்லாம் பாத்துக்கிட்டு, இன்னும் எவ்வளவு வேலை இருக்குங்கிறாரு சேரன். ஆ ஆமா ஆமா, பழைய படம்லாம் இப்ப வேணுமா என்ன அப்படின்னு சோழனும் சொல்ல, ஜாலியா போயிட்டு இருக்கு, இப்ப எதுக்கு அதெல்லாம் தெரியாம கஷ்டப்படுத்திக்கிட்டு, எடுத்து எல்லாத்தையும் உள்ளர வச்சுட்டு வேலையை பார்க்கலாம் வாங்குறாரு பாண்டியனும். பாண்டியா அந்த போட்டோவெல்லாம் எடுத்து வச்சு அதை மூடி வை அப்படின்னு படபடப்பா சொல்றாரு சேரன். சோழன் கையில இருக்க போட்டோ, தான் கையில இருக்க போட்டோ எல்லாத்தையும் பட்டுன்னு கொண்டு வந்து வச்சு பாண்டியன் மூட போக, அண்ணே இருனே அப்படின்னு பாண்டியன் கையில இருக்க போட்டோவை கையில வாங்கிடுறாரு பல்லவன். பார்த்ததை பார்த்தாச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டோஸ் தானே, எல்லாத்தையும் பார்த்துருவோம். சோழ அண்ணனோட பழைய பேக் மாதிரி, உன்னோட பொண்ணு ட்ரெஸ் மாதிரி, இந்த மாதிரி எனக்கு ஏதாவது பொக்கிஷம் கிடைக்குதான்னு பாப்போம் அப்படிங்கிற பல்லவன் அடுத்த போட்டோவை கையில எடுக்க போக சோழன் பல்லவன் ரெண்டு பேருமே என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. சேரனுக்கு வேர்த்து வழிய ஆரம்பிச்சிடுது. அடுத்து ஒரு போட்டோவை எடுக்கிற பல்லவன், அண்ணி இது நானு, இது சேரன்னு, இது சோழன்னு, இது பாண்டியன்னு, எல்லாரும் இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்பா சேரன் அண்ணன் இவ்வளவு பெரிய பையனா இருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா அண்ணி, அண்ணன் என்னைய விட பதிமூணு வயசு பெருசு இல்ல அண்ணே, இந்த அண்ணன் அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டே நீட்ட கொண்டாடான்னு வாங்குறாரு சோழன். அண்ணே இங்க பாருங்க, அண்ணன் என்னை தூக்கி வச்சிருக்குது அப்படின்னு பல்லவன் காட்ட, கியூட்டா இருக்குதுடா அப்படின்னு நிலா சொல்ல, கொஞ்சமாவது நான் சிரிச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த போட்டோவை கீழே வச்சுட்டு அடுத்தது எடுக்கிறாரு பல்லவன். வரிசையா ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு அவரு கீழே வச்சுட்டு, அண்ணே ஏன்னே அம்மா கூட இருக்கிற மாதிரி போட்டோவே இல்ல, நீயும் நானும் இருக்கிற போட்டோ இருக்கு, நாம நாலு பேரும் ஒன்னா இருக்க போட்டோ இருக்கு, அம்மாவும் நானும் இருக்கிற மாதிரி மட்டும் போட்டோ ஏன் இல்ல அப்படின்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க மென்னு முழுங்கிட்டு இருக்காங்க மூணு பேரும். இங்க பாரு, நீயும் அம்மாவும் இருக்கிற போட்டோ இருக்குதா? சோழ அண்ணாவும் அம்மாவும் இதுல இருக்காங்களா? பாண்டி அண்ணனும் அம்மாவும் கூட இருக்காங்க. ஏன் ஒரு போட்டோவுல கூட நான் இல்ல? ஏன் அம்மா என் கூட போட்டோ எடுக்கல அப்படின்னு பல்லவன் கேட்க, நேரம் கிடைச்சிருக்காதுடா, எதுக்கு அதெல்லாம், டேய் எடுத்து உள்ளர வைடா அப்படின்னு சேரன் படபடக்க, டேய் உள்ளர எடுத்து வைடான்னு சொல்லிட்டு சோழன் நிக்கிறாரு. பாண்டியன் படபட படன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க சேரனும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ணே இருனே இருனே பார்த்து முடிக்கலண்ணே, இன்னும் ரெண்டு போட்டோ மூணு போட்டோ தானே நான் இருக்கு, அதை பாத்துருவோம் அப்படிங்கிறாரு பல்லவன். டேய் அதை அப்புறம் பாத்துக்கலாம்டா, இப்ப டைம் இல்லடா, உள்ளர நிறைய வேலை இருக்குங்கிறாரு சேரன். அங்க உள்ளர இன்னும் ரெண்டு போட்டோவும் இருக்கு, அதுல என்ன இருக்குன்னு நிலா கேட்க, அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்னு சேரன் சொல்லிட்டு இருக்க பாண்டியன் படபடன்னு எடுத்து வச்சிட்டு இருக்காரு. கையில தடுத்துட்டு இல்லன்னே உள்ளர போட்டோ இருக்குன்னு அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கும் போதே உள்ளரிஞ்சு ஒரு சின்ன போட்டோவை கையில எடுக்கிறாரு பல்லவன். பல்லவன் அந்த போட்டோவையே ரொம்ப நேரமா பார்க்க அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க பயத்தோட. யாருன்னு இதுன்னு பல்லவன் கேட்க, அது அது யாரோ தெரியலடா, அதை கூட அப்படின்னு புடுங்கி உள்ளர வச்சிடுறாரு சேரன். தெரியலையா? அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? நம்ம குடும்ப போட்டோவுல இவங்க போட்டோவும் இருக்கு, கேட்டா இவங்க யாருன்னே தெரியலன்னு சொல்ற அப்படின்னு பல்லவன் கேட்க, அது அது வந்துடா பல்லவா, அது வந்து அப்படின்னு சேரன் தடுமாறிட்டு இருக்க சோழனும் பாண்டியனும் அமைதியா நிக்கிறாங்க. கண்ட குப்பைங்களெல்லாம் கொண்டு வந்து இங்க போட்டுட்டு இருக்கானுங்க, இந்த குப்பைங்களெல்லாம் எங்க இருந்து எடுத்தானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மூட்டைங்களை புடிச்சு ஏன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு போறாரு நடேசன். அண்ணே அண்ணே அதை கொடுண்ணே அதை அப்படின்னு வாங்கி பாக்குற சோழன், டேய் இவங்க நம்ம சித்திடா, நம்ம அம்மாவோட தங்கச்சி, இந்த விழுப்புரம் பக்கத்துல இருக்காங்களே இவங்களெல்லாம் உனக்கு தெரியாதுடா, அவங்கெல்லாம் நம்ம கூட டச்சில் இல்ல. அண்ணே உனக்குமா ஞாபகம் இல்ல, விழுப்புரத்துல இருக்காங்கல்ல அப்படின்னு சோழன் சமாளிச்சு முடிக்க, ஆமாமா சித்தி சித்தி தானே சமாளிக்கிறாரு சேரனும். டேய் என்னடா நடக்குதுங்க, கண்ட குப்பையெல்லாம் கொண்டு வந்து வெளியில போட்டுட்டு இருக்கீங்க, அதுவும் வெளியில அப்படின்னு நடேசன் கத்திக்கிட்டே அங்க வந்து நிக்க, உங்க பழைய போட்டோல எல்லாம் நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்கிறாங்க நிலா. பழைய போட்டோலையா, எங்க எடு அத கொண்டா அப்படின்னு வாங்கி பாக்குற நடேசன் சிரிச்சுட்டு, ஆமா ஆ வேற என்ன போட்டோ இருக்கு எடு அப்படின்னு கேட்க அடுத்தது எடுத்து கொடுக்குறாரு பல்லவன். ஆ அட ஜம்முன்னு இருக்கேனே ஆ அப்படின்னு தொடக்கிறவரு சேரன் சோழன் பாண்டியன் ஹாஹான்னு சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு. சேரன் சோழன் மான் மூணு பேரும் படு டென்ஷன்ல நின்று இருக்காங்க. எல்லாரும் அம்மா கூட போட்டோ எடுத்திருக்கீங்க, நானும் அம்மாவும் இருக்கிற மாதிரி மட்டும் போட்டோவே இல்லை அப்படின்னு பல்லவன் ரொம்பவே குறைப்பட நடேசன் அவரை பாக்குறாரு. ஏன் என்ன மட்டும் விட்டுட்டு போட்டோ எடுத்தீங்கன்னே புரியல அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, டேய் வேற என்னென்ன போட்டோ இருக்கு எல்லாத்தையும் எடு பாப்போங்கிறாரு பெரியவரு. அதெல்லாம் பார்த்து என்ன ஆக போகுதுன்னு பாயிறாரு பாண்டியன். பாத்திரம் எடுக்கிறத விட்டுட்டு ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், போட்டோவெல்லாம் பார்த்து தேவையில்லாம எதையாவது பண்ணிட்டு இருக்க வேண்டாம், டேய் குடுறா கொடுங்க அப்படின்னு அப்பா கிட்ட இருக்க போட்டோவையும் புடுங்குறாரு பாண்டியன். டேய் உட்றா குடுறா, நான் என்ன பாக்கலடா, பாக்கணும்டா குடுறா அப்படின்னு நடேசன் இழுக்க, குடுங்கிறேன்ல அப்படின்னு பாண்டியன் இழுக்க, நான் பாக்கலடாங்கிறாரு நடேசன். அதெல்லாம் தேவையே இல்லை குடுங்கன்னு புடுங்குறாரு பாண்டியன். குடுங்கிறேன்ல குடுங்க அப்படின்னு பாண்டியன் புடுங்கிட ஒரு லேடியோட போட்டோ கீழே விழுது. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காரு நடேசன். அவரு அந்த போட்டோவை அப்படியே ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க அடிச்சுக்கிறாரு சோழன்.
அவருக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சித்திய பத்தி நாம பேசுனதே இல்லையே, இவங்க பேர் என்னன்னு பல்லவன் கேக்குறாரு. அது அப்படின்னுட்டு வெடுக்குன்னு அப்பாவோட கையில இருந்து போட்டோவை புடுங்கிடுறாரு பாண்டியன். அவரு அப்படியே மலைச்சு போய் நின்னுட்டு இருக்க அவங்க அவங்க பேரு ரேவதிடா, ரேவதி சித்திங்கிறாரு சோழன். அப்படி ஒரு சித்தி இருக்காங்கன்னு ஏன் என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லை அப்படின்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க சில மாதிரி நின்னுட்டு இருக்காரு நடேசன். இவங்க யாருமே இப்ப நம்ம கான்டாக்ட்ல இல்லையான்னு பல்லவன் கேட்க, டேய் அதெல்லாம் நம்ம யாரு கூட கான்டாக்ட்லயே இல்லடா, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க உறவெல்லாம் விட்டு போச்சு, அதான் சொல்றேன்ல இப்ப அவங்க கூட எல்லாம் நமக்கு டச்சே இல்ல அப்படின்னு சோழன் சமாளிக்க என்னமோ போங்கங்கிற மாதிரி தலையாட்டுறாரு பல்லவன். பாண்டியா அதெல்லாம் எடுத்து உள்ள வைடா, அந்த போட்டோவை எடு உள்ள வையின்னு சேரன் சொல்ல பாண்டியன் அவசரமா மறுபடியும் பொறுக்கிறாரு. அதெல்லாம் முடியாதுன்னு பிடிவாதமா இருக்க பல்லவன் அண்ணா அண்ணே இருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போட்டோவை பார்க்க அது மேல கொஞ்சம் பேப்பர்ஸ் கிடக்கு, ஒரு துணி இருக்கு, அதை ரிமூவ் பண்ணிட்டு கீழே கிடக்கிற போட்டோவை எடுத்து பல்லவன் பார்க்க அதுல ஒரு சின்ன குழந்தை ஒரு லேடியோட நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இது நான் தானேன்னு கேக்குறாரு பல்லவன். மூணு பேரும் அப்படியே மூச்சை புடிச்சிட்டு நிக்கிறாங்க. அண்ணே இங்க பாருங்க, குட்டீஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு பாருங்க அப்படின்னு பல்லவன் ஆசையா சொல்ல, இது உங்க சித்தி ரேவதி மாதிரி இல்ல, அவங்க தானே இதுன்னு நிலா கேக்குறாங்க. அவங்கள மாதிரிதான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பல்லவன் அவங்க தனியா இருக்க போட்டோவை எடுத்து காட்டுறாரு. ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாத்துக்கிட்டு இருக்க சோழன் அப்படியே நெத்திய தடவிட்டு நிக்கிறாரு. அண்ணே இந்த போட்டோல இருக்கவங்க அப்படியே பாக்குறதுக்கு நார்த் இந்தியன் மாதிரி இருக்காங்கன்னு உங்க அம்மாவோட தங்கச்சின்னு சொன்னீங்க, ஆனா அவங்களுக்கும் இவங்களுக்கும் சாயலே இல்லையே அப்படின்னு நிலா தூண்டி துருவ மூணு பேரும் அப்படியே அசந்து போய் நிக்கிறாங்க. அதானே அண்ணி சொல்ற மாதிரி இவங்க பாக்குறதுக்கு நார்த் இந்தியன் பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க, நீ பேர் ரேவதின்னு சொன்ன, ஆனா இவங்க பாக்குறதுக்கு ஏதோ ராஜஸ்தானி குஜராத்தி மாதிரி இருக்காங்களே, என் கூட மட்டும் எதுக்குன்னு சித்தி போட்டோ எடுத்திருக்காங்க, ஏன் உங்க கூட எல்லாம் எடுக்கல அப்படின்னு பல்லவன் கேட்க இப்ப சோழனே என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. டேய் பல்லவா இங்க பாரு, சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது, பாத்திரம் தேட தானே வந்தோம், அது கிடைக்கலல்ல, எடுத்து வச்சுட்டு வேற வேலை பார்ப்போம் குட்ரா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே இருண்ணே, அது ஏன் ஆரம்பத்துல அந்த போட்டோவே பார்க்க விட மாட்டேங்கிற, இது யாரு ரேவதி சித்தின்னு திடீர்னு ஒருத்தவங்கள சொல்றீங்க, அவங்கள இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல, பாக்கறதுக்கு வேற நார்த் இந்தியன் மாதிரி இருக்காங்க, யார் இவங்க, உங்க கூட எல்லாம் இவங்க போட்டோ எடுத்துக்கவே இல்ல, என் கூட மட்டும்தான் எடுத்திருக்காங்க, அதுவும் ஃப்ரேம் கூட போடாம அப்படியே இருக்கு அப்படின்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க அதே போஸ்ல சில மாதிரியே நிக்கிறாரு நடேசன். மூணு பேரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே நிக்க நடேசன் அங்கிருந்து மெதுவா நடக்கிறாரு. இந்த ஆளு பொண்டாட்டிய கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருந்தாரு. வெளியே வந்த கொஞ்ச நாள்ல ஒரு வடநாட்டு பொம்பளைய கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தாரு. அந்த பொம்பளையும் கொஞ்ச நாள்லயே போயிடுச்சு. அதையும் கொன்னுட்டாரா இல்ல அதுவா போயிடுச்சான்னு தெரியல அப்படின்னு யாரோ சொன்னது பல்லவன் மனசுக்குள்ள வருது. பல்லவன் அப்படியே எழுந்திருக்க கூடவே நிலாவும் எழுந்திருக்கிறாங்க. அண்ணே இது அந்த லேடி அண்ணே அப்படின்னு பல்லவன் கேட்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
டேய் அதெல்லாம் இல்லடான்னு சேரன் சொல்ல, இல்லன்னே நீ பொய் சொல்ற, அப்பா யாரையோ கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லேடி தானே இவங்கன்னு கேக்குறாரு பல்லவன். நீ முதல்ல போட்டோவை கொடுன்னு சேரன் கேட்க, நீ முதல்ல சொல்லுன அப்படின்னு பல்லவன் ஸ்டபானா நிக்கிறாரு. அங்க போயிட்டு இருந்த நடேசன் முன்னாடி கொண்டு வந்து காட்டி, எங்க அம்மா இறந்ததுக்கு பின்னாடி ஒரு லேடியை கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அவங்க தானே இவங்க அப்படின்னு அந்த போட்டோவை காட்டி நடேசன் முன்னாடி நின்னு கேக்குறாரு பல்லவன். இவங்க எதுக்கு என்ன தூக்கி வச்சிருக்காங்க? இவங்க கிட்ட எதுக்கு என்ன கொடுத்தீங்க? எங்க அம்மா கூட ஒரு போட்டோல கூட நான் இல்ல, ஆனா இந்த பொம்பளை மட்டும் எதுக்கு என்ன தூக்கி வச்சிருக்காங்க? இவங்களோட நீங்க நின்னு போட்டோ எடுத்துக்க வேண்டியது தானே, என்ன எதுக்கு இவங்களோட போட்டோ எடுக்க வச்சீங்க அப்படின்னு பல்லவன் நடேசன் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க, இவங்க மூணு பேரும் வேர்த்து விதிர்விர்த்து நிக்கிறாங்க. ஊர்ல எல்லாரும் நீங்க ஒரு நார்த் இந்தியன் லேடிய கூட்டிட்டு வந்ததா சொல்லுவாங்க, இப்பதான் அவங்கள நான் பாக்குறேன், நான் எதுக்கு இவங்களோட நிக்கிறேன்? இவங்கள பார்த்தாலே எனக்கு கடுப்பு ஆகுது, சொல்லுங்க எதுக்கு இந்த பொம்பளை என்ன தூக்கி வச்சு போட்டோ எடுத்தாங்க அப்படின்னு பல்லவன் கேட்டுட்டு இருக்க, போடான்னு தள்ளி போறாரு நடேசன். அடுத்து நிறுத்தி, உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த பொம்பளை கிட்ட ஏன் என்ன கொடுத்தீங்கன்னு பல்லவன் மறுபடியும் கேட்க, டேய் தள்ளுடா அப்படின்னு கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா தள்ளி விட்டுட்டு போறாரு நடேசன். கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தி, அப்படியெல்லாம் போக முடியாது, எனக்கு பதில் தெரிஞ்சாகணும், என் அம்மா கூட ஒரு போட்டோல கூட நான் இல்ல, போயும் போயும் இவங்க எதுக்கு என்ன தூக்கி வச்சு போட்டோ எடுக்கணும்? ஆமா இந்த பொம்பளையாவது உயிரோட இருக்கா, இல்ல ஊர்ல சொல்ற மாதிரி அவங்களையும் கொன்னுட்டீங்களான்னு கேக்குறாரு பல்லவன். டேய் பல்லவா, அப்பா மேல இருந்து கையை எடு அப்படின்னு சேரன் சொல்ல, அவரோட துண்டையும் கழுத்தையும் சேர்த்து புடிச்சிட்டு நிக்கிறாரு பல்லவன். நடேசன் முறைப்பா பார்த்துட்டே நிக்கிறாரு. எட்ரான்னு சொல்றேன் இல்லன்னு சேரன் சொல்ல, கேட்டதுக்கு பதிலுங்கிறாரு பல்லவன். டேய் முதல்ல பனியன்ல இருந்து கையெடுறா, பெருசா வந்துட்டான் என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு, கையெடுறா ஆளை பாருன்னு படார்னு பல்லவன் கையை தட்டி விடுறாரு நடேசன். டேய் பல்லவா சும்மா இருடா, உனக்கு எதுக்குடா இந்த கேள்வியெல்லாம் அப்படின்னு சேரன் சொல்ல, என்னன்னு இப்ப நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? அந்த லேடி கூட நீங்க யாருமே போட்டோ எடுக்கல, நான் மட்டும் ஏன் போட்டோ எடுக்கணும்? இங்க பாரு, அந்த பொம்பளை என்ன தூக்கி வச்சிருக்காங்க, இவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இவங்க எதுக்கு என்ன தூக்கி வச்சு போட்டோ எடுக்கணும்? பார்க்க பார்க்க எரிச்சலா வருதுன்னு பல்லவன் கத்த, டேய் நிறுத்துடா, சும்மா பிடிக்கல எரிச்சலா இருக்குன்னுகிட்டு, உன் ஆத்தா உன்னை தூக்கி வைக்காம வேற யாரடா தூக்கி வச்சிருப்பா அப்படின்னு நடேசன் சொல்லிட, ஐயோ அவ்வளவுதான்ற மாதிரி மூணு பேரும் பார்த்துட்டு இருக்க பல்லவன் படு பயங்கரமான அதிர்ச்சியில பாக்குறாரு. என்னமோ பார்த்தா பிடிக்கலையாமே, அவதாண்டா உன் ஆத்தா, உன்னை பெத்த அம்மா அப்படின்னு நடேசன் கத்த, இப்ப நிலாவுமே அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அம்மாவா அப்படின்னு பல்லவன் மெதுவா கேட்டுட்டு இருக்க, அப்பா என்னப்பா பண்றீங்க, இப்ப எதுக்கு அதெல்லாம் அவங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சேரன் முத முறையா அவங்க அப்பாவை சத்தம் போடுறாரு. பல்லவன் மறுபடியும் கையில இருக்க போட்டோவை பாக்குறாரு. யாரு யாரு யாருக்கு அம்மான்னு பல்லவன் கேட்க, அவ தாண்டா உன் ஆத்தா, உன்னை பெத்தவ, அவங்க அம்மா அவங்கள தூக்கி வச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்குல்ல, அதே மாதிரி உங்க அம்மா உன்னை தூக்கி வச்சிட்டு இருக்க போட்டோ தான் இது, இதுல என்ன தப்பு இருக்கு, என்னமோ கேக்குற கேள்வி அப்படின்னு நடேசன் சொல்ல, எல்லாருமே அப்படியே சலசலன்னு நிக்கிறாங்க. அப்பா என்னப்பா பண்றீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்ப ஏன் அவங்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பேசாம இருங்கப்பான்னு சேரன் கத்த, டேய் அந்த பொம்பளை எதுக்கு என்னைய தூக்கி வச்சிருக்குன்னு ஏன் சட்டையை பிடிக்கிறான்? அதுதானே அவ ஆத்தா, அவ ஆத்தா தானே தூக்கி வச்சிருப்பா, வேற யார் தூக்கி வச்சிருப்பா அப்படின்னு நடேசன் கத்த பல்லவன் அதிர்ந்து போய் நிக்க மீதி எல்லாரும் கலங்கி போயிருக்காங்க. வேகமா பல்லவன் கிட்ட வர்ற பாண்டியன், டேய் பல்லவா அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவர் ஏதோ சும்மா உளறிக்கிட்டு இருக்காரு, நீ எதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காத, வா நம்ம வெளியில போலாம், வா வா அப்படின்னு பாண்டியன் இழுக்க, அண்ணே உடனே அப்படின்னு பல்லவன் அதே போட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்காரு. டேய் வா வா வெளியில போலாம், வா வாடா வெளியில போலான்னு இடுப்புல கைய வச்சு இழுக்க, அண்ணே விடுனே விடுனே விடுனேங்கிறாரு பல்லவன். எல்லாருமே தவிப்பா பாத்துட்டு இருக்க பல்லவன் இன்னொரு போட்டோவையும் இதையும் எடுத்து வச்சு பாத்துட்டு இருக்காரு. டேய் டேய் பல்லவா என்ன பண்ற, அதை கூட அப்படின்னு கையில இருக்கிறதெல்லாம் வாங்கி பெட்டியில போட்டு அதை டப்புன்னு மூடுறாரு சேரன். அண்ணே ஏன் அம்மா உங்க அம்மா எல்லாம் வேற வேறையாண்ணே சொல்லுண்ணே, ஏன் அம்மா வேற உங்க அம்மா வேறையாண்ணே அப்படின்னு பல்லவன் தவிப்போட கேட்க, அது அப்படின்னு சேரனும் தவிக்க, ஆமாண்டா அவங்க அம்மா வேறதான் உங்க அம்மா வேறதான், அதோ அந்த போட்டோவுல மூணு பேர் கூட நிக்கிறாளே சாந்தி, அவ தான் அவங்க அம்மா, உன்னை தூக்கி வச்சிருக்கா பாரு, அவ தான் உங்க அம்மா, போதுமா சும்மா கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நடேசன் கத்த, இன்னைக்கு இந்த ஆளை அப்படின்னு நடேசனோட பனியனை புடிச்சு முகத்துல குத்துறதுக்கு முஷ்டி புடிச்சு நிக்கிறாரு சோழ. ஐயோ என்னங்கன்னு நிலா கத்த நடேசன் முறைச்சிட்டு நிக்கிறாரு. எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.